வீட்டில் தன்னந்தனியா அவங்க அம்மா சொன்னதை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருந்தான். திடீர்னு யாரோ தன் வீட்டு கதவை தட்டுற சத்தம் கேட்குது. கொஞ்ச நேரமாவே அந்த சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. யாரா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே போய் கதவை திறக்கிறான். எதிரில் அவன் அண்ணன் நிற்கிறான். நந்தகுமாருக்கு பெரிய ஷாக். அவன் இதயம் படபட நடிச்சுக்குது. அவன் முதல்ல கேட்ட கேள்வி, அம்மா எங்க? நீ எப்படி இங்க? அம்மா எங்கன்னு கேட்டேன். சரி நீ உள்ளவா. உள்ள கூப்பிட்ட நந்தகுமார் அம்மா இறந்த விஷயத்தை எப்படி சொல்றதுன்னு தெரியாம அவன்கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறான். அது வந்து அம்மாக்கு திடீர்னு உள் ரூம்ல அவன் ஃபோன் அடிக்க ஆரம்பிச்சது. உள்ள போய் பார்த்தா ஒரு அன்னோன் நம்பர்ல இருந்து கால் வந்துட்டு இருக்கு. அட்டன் பண்ணி காதுல வைக்கிறான். சார், நாங்கள் அசைலம்ல இருந்து பேசுறோம். உங்க அண்ணன் காலையில இருந்து மிஸ்ஸிங். எல்லா இடங்களும் தேடி பார்த்தோம். இப்போ ஒரு ஐடென்டிஃபை பாடி கிடைச்சிருக்கு. அது உங்க அண்ணன் தான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். நீங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா மற்ற ஃபார்மாலிட்டிஸ் அண்ட் ப்ரொசீஜர் ஸ்டார்ட் பண்ணிடலாம் சார். இதை கேட்ட நந்தகுமாருக்கு ஒரே ஷாக். அப்படியே மெல்ல திரும்புறான். அவன் அண்ணன் அவன் காது கிட்ட வந்து, அது நான் இல்லை, நீ போய் பார்க்காத அப்படின்னு சொல்றான். கதை முடிஞ்சது. அதாவது இந்த கதை முடிஞ்சது. இப்போ நீங்க சொல்லுங்க, அங்க என்ன நடந்திருக்கும்? அவன் போய் பார்ப்பானா பார்க்க மாட்டானா? இந்த முடிவுகள் எல்லாம் நீங்க எனக்கு கால் பண்ணி ஷேர் பண்ணிக்கலாம். ஆனா அதுக்கு முன்னால கற்றது தமிழ் படத்துல இருந்து இன்னும் ஓரிரவு அப்படின்னு ஒரு சூப்பரான பாடல் வந்துகிட்டே இருக்கு. ஸ்டே கனெக்டட் வித் தீரா கதை.